பாத வெடிப்பை சரி பண்ண என்ன பண்ணுறது? வீட்டில் ஏதாச்சும் ரெமெடி இருக்கா? இல்லை உணவுகள் மூலியமாக அந்த பாத வெடிப்பு அப்படின்றத நம்ம சரி பண்ண முடியுமா? ஸோ பாத வெடிப்பு பல மக்களுடைய ஒரு பிரச்சனையாகவே இருந்து வருது. பாத வெடிப்பு அப்படின்றது சாதாரண அழகு பிரச்சனை மட்டும் இல்லைங்க, அது உங்களுடைய உடலை ஒரு சிக்கல். பாதத்தில் தோல் அதிகமாக உலரும் போது வெடிப்பு ஆரம்பிக்கும். தண்ணீர் குறைவாக குடிப்பது ஒரு முக்கியமான காரணம். அதிக நேரம் நிற்பது மற்றொரு காரணம். சரியான ஃபுட்வேர் பயன்படுத்தாமல் இருப்பதும் காரணம். முக்கியமாக குளிர்காலத்தில் தோல் உலர்ச்சி அதிகரிக்கும். சில நேரங்களில் விட்டமின் குறைபாடு காரணமாக கூட இருக்கலாம். ஸோ அதை சரி பண்ணுறது எப்படி, எந்த மாதிரியான சத்துள்ள உணவுகளை சாப்பிட்றது, இல்லை வீட்டில் ஏதாச்சும் ரெமெடி இருக்கா அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய அற்புதமான விஷயங்கள், ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க மக்களே. ஸோ வீட்டிலேயே செய்யக்கூடிய முதல் பராமரிப்பு என்ன? முதல்ல பாதத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தினமும் இரவு வெதுவெதுப்பான நீரில் ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் கால்களை ஊற வச்சிருங்க. அதில் சிறிது உப்பு சேர்த்துக்கலாம். இது இறந்த செல்களை சாஃப்டாக்கும். பிறகு மெதுவாக பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்டோனோ இல்லை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்ஸோ வச்சு நம்ம அதிகமாக தேய்க்கக்கூடாது. லைட்டாக சாஃப்டாக தேய்ச்சி நல்லா கழுவிடும். ஏன்னா நம்ம அதிகமாக தேய்க்கும் போது அது மேலும் காயப்படுத்தும். கால்களை நன்றாக துடைக்க வேண்டும், ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதன் பிறகு மாய்ஸ்சரைசர் தடவி, அப்படி இல்லையா தேங்காய் எண்ணெய் நல்ல தேர்வு, நெய் கூட பயன்படுத்தலாம். இரவு தடவி நம்ம சாக்ஸ், அதாவது காலுறைகளை நம்ம அணிஞ்சு கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி பாத வெடிப்பு இருக்கிறவங்க இதை கன்சிஸ்டன்சியாக தினமும் தொடர்ந்து பயன்படுத்துறது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி இயற்கையான ஒரு மருந்து சொல்லட்டுமா? Aloe vera gel. So கற்றாழை ஜெல் இருக்குல்ல, பாதத்திற்கு சிறந்தது. அது தோலை ஈரமாக வைத்திருக்க உதவும். தேங்காய் எண்ணெயும் சிறிது கற்பூரம் கலந்து தடவலாம். வெண்ணெய் அல்லது நெய் தடவியும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வாழைப்பழம் மசித்து தடவலாம். இது இயற்கையான மாய்ஸ்சரைசருங்க. தேன் சிறந்த ஒரு ஆன்டி பாக்டீரியல், அது இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் பாதுகாத்துக்கும். எலுமிச்சை சாறு நேராக தடவக்கூடாது, அது உலர்ச்சியை அதிகரிக்கும். அதிக கெமிக்கல் க்ரீம் இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. வீட்டிலேயே சிம்பிளான ரெமெடி போதும். ஆனால் டயபெட்டிஸ் உள்ளவர்கள், அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஆழமான காயங்கள் இருந்தால் மருத்துவரை பார்த்துக்கோங்க. ஏன்னா பாதம் அப்படின்றது சர்க்கரை நோயாளிகளுக்கு எவ்வளோ முக்கியம். ஏதாவது ஒரு சின்ன புண்ணு வந்தால் கூட அது எவ்வளோ பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவங்கெல்லாம் மருத்துவரிடம் கேட்டு பயன்படுத்தலாம்.
பாத வெடிப்பின் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, டீஹைட்ரேஷன் நம்மளுடைய உடலில் நீடிக்கிறது தான். நீங்கள் தினமும் ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறீங்களா? இல்லை அப்படின்னா உடல் உலர்ச்சி அதிகரிக்கும், தோல் முதல்ல பாதிக்கப்படும், ஸ்கின் க்ளோ குறைஞ்சிரும். அதனால் என்ன பண்ணும், பாத வெடிப்பு அதிகமாயிடும். ஸோ பலர் வந்து மாய்ஸ்சரைசர் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க, அது தவறு. உடலுக்குள்ள ஹைட்ரேஷன் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ வந்து தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைனா வந்து தேங்காயுடைய நீர், கோகோனட்லாம் நம்ம வாரத்திற்கு ஒன்ஸ் எடுத்துக்கணும். ஸோ வந்து சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும். தண்ணீர் தான் முதல்ல முதல்ல நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ டீஹைட்ரேஷன் நிறைய பேர் இருக்கும், அவங்க எல்லாருக்குமே பாத வெடிப்பு அப்படின்றது இருக்கும். ஸோ எந்த ஒரு க்ரீமோ எந்த ஒரு விஷயமோ பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா தண்ணி குடிக்கிறோமா, நல்லா வந்து சத்து வாய்ந்த உணவுகளை சாப்பிட்றோமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ விட்டமின் இ வந்து பார்த்திங்கன்னா தோல் ஆரோக்கியத்திற்கு முக்கியங்க. முந்திரி, பாதாம், சூரியகாந்தி விதை இதெல்லாம் சேர்க்க வேணும். நல்ல கொழுப்பு இல்லாமல் தோல் உலர்ச்சி குறையாது. நெய் அளவாக சேர்த்துக்கலாம். அவகாடோ போன்ற ஹெல்த்தி ஃபேட் ஃபுட்டு வந்து நமக்கு கண்டிப்பாக பயன்படுது. ஃபிஷ் ஆயில் கூட ரொம்ப நல்லதுங்க. தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈரப்பதமாக வச்சுக்கணும். ஸோ வந்து நமக்கு பாத வெடிப்பெல்லாம் மெதுவாக குறைஞ்சிரும். ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிடலாமா? கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஸ்கின்னோட குவாலிட்டியை வந்து குறைச்சிரும். நியூட்ரிஷியன் ரிச் ஃபுட்டு தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். அதனால் என்ன பண்ணணும், தினமும் இந்த மாதிரி சீட்ஸு, தினமும் வந்து ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு ஒரு நட்ஸ் வகைகள், ஒரு நாளைக்கு முந்திரி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் பாதாம் சாப்பிடுங்க. உலர் திராட்சையில் நிறையவே வந்து இம்யூனிட்டி பவர் இருக்குது. இதெல்லாம் வந்து சாப்பிட்டாவே நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்காது. அதே மாதிரி ஜிங்கு சத்தும் நமக்கு தேவை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், முக்கியமாக நம்மளுடைய பாதத்திற்கு முக்கியம். ஜிங்கு சக்தி எதுலலாம் இருக்குது அப்படின்னா பம்கின் சீட்ஸ், ஸோ பூசணி விதைகள், கொள்ளு பயிறு, இந்த மாதிரியான பயிர் வகைகள் நல்ல ஒரு ஆதாரம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அயன் குறைபாடு இருந்தால் தோல் சோர்வாகும். ஸோ கீரை, பேரிச்சம் வந்து சேர்க்க வேண்டும். விட்டமின் சி உடன் சேர்த்து எடுத்தால் அப்சார்ப்ஷன் வந்து அதிகரிக்கும். ஸ்கின் ரிப்பேர் வேகம் வந்து பார்த்திங்கன்னா உயரும். அதனால் நம்ம பாத வெடிப்பு க்ரீம் இதெல்லாம் பயன்படுத்துறதை விட நியூட்ரிஷியன் சரியான நம்மளுடைய உடலுக்கு நம்ம எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து முக்கியமான விஷயம். ஸோ ஜிங்கு சத்தும் விட்டமின் ஈயும் ரொம்ப ரொம்ப முக்கியம் மக்களே. அதுக்கப்புறம் சர்க்கரை நோயாளிகள், ஸோ சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பாத வெடிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். ஸோ பிளட் சுகர் அதிகமாக இருந்தால் நமக்கு வந்து இந்த காயங்கள் அதிகமாக வந்து ஆயிடும், இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கும் அதிகமாகிடும். தினமும் கால்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நல்லா வந்து பாதுகாக்க வேணும், கழுவ வேணும், எந்த ஒரு புண்ணும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கணும்.
ஸோ ஸ்மாலான ஒரு பாத வெடிப்பாக இருந்துச்சு, சின்ன ஒரு பாத வெடிப்பாக இருந்தால் கூட நம்ம கண்காணிக்க வேண்டும். ஸோ வந்து செருப்பு இல்லாமல் நடக்கிறது, சாஃப்டான ஃபுட்வேரை தேர்ந்தெடுக்கணும், சாஃப்டான ஒரு ஸ்லிப்பரை நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ வந்து யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் இருக்குதோ அவங்கெல்லாம் ஆழமான ஒரு காயங்களோ ஆழமான புண்களோ நம்மளுடைய கால்களை இருக்காதபடி பார்த்துக்கணும். ஏன்னா டாக்டர் சொல்கிற ஒரு விஷயம் கூட இதுதான். சர்க்கரை நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான புண்களும் காயங்களும் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது ஆபத்துக்குள்ளாயிடும். ஸோ கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். ஸோ பாத வெடிப்பு அப்படின்றது வந்து நம்மளுடைய அழகு சார்ந்த விஷயம் கிடையாது மக்களே, நம்மளுடைய உடல் சார்ந்த ஒரு விஷயம். உங்களுடைய உடல் வந்து ஹைட்ரேஷன், நியூட்ரிஷியன் கேர் அனைத்தையும் வந்து நம்ம பண்ணணும். தினமும் சுத்தம் செய்யுங்க. ஸோ கால்களை நாம் எப்படி பாடி வாஷ் பண்ணுறோமோ அதே மாதிரி கேர்ஃபுல்லாக பாதங்களை வந்து வாஷ் பண்ணுறது. தினமும் ஒரு 3லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் தண்ணீர் குடிப்பது. ஜிங்க்கு, விட்டமின் இ சொன்ன மாதிரி நான் உணவுகள் நிறைய சொன்னல, இதெல்லாம் நம்ம வந்து உணவுகளை நிறைய சேர்த்துக்கோங்க. ஸோ வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் ஆரோக்கியமாக பாதுகாக்கும். தினமும் 10 நிமிடமாவது வந்து நம்ம ஒரு நடைப்பயிற்சியோ நம்மளுடைய கால்கள், ஸோ ஆல்ரெடி கால் வெடிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடக்காமையே எந்த ஒரு வேலை செய்யாமையும் இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரியான கேரோட நமக்கு உடல் உழைப்பு, அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்றது முக்கியம்ல, அதை வந்து பண்ணிட்டு வாங்க. எனவே மக்களே, நம்ம ஸ்கின் கேர் பண்ணுவோம், நம்மளுடைய பாடிக்கு வந்து நிறைய விஷயங்கள் ரொட்டீன் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்மளுடைய பாதங்களை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக ஜிங்க் சத்து நிறைந்த உணவுகள் என்னென்ன, ஸோ வந்து இந்த பழங்கள், காய்கறிகள், இது மாதிரியான விஷயங்கள். ஸோ மாய்ஸ்சரைசருக்கு நான் என்ன சொன்னேன், நீங்கள் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம், ஆலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வீட்டிலேயே நீங்கள் பண்ணுறது நம்மளுடைய பாத வெடிப்புகளை முழுமையாக க்யூர் பண்ணிடும். ஸோ இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.